அநீதம் இழைத்துக் கொண்டு விட்டோம். எங்களுக்கு நீ கருணை காட்டி எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் எங்கள் ரட்சகா நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்துக் கொண்டு எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. கருணையாளர்களே மிக சிறந்தவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு நற்கிருபை செய்வாயாக. உதவியாளர்களே மிக சிறந்தவனே, எங்கள் ரட்சகா எங்களுக்கு நல்லுதவி செய்வாயாக. மன்னிப்பவர்களே மிக சிறந்தவனே, எங்களுடைய பிழைகளை பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. உதவி செய்கிறவர்களே நல்லவனே, எங்கள் ரட்சகா எங்களுக்கு நல்ல உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக. உலக மூமினான ஆண்கள், முஸ்லிமான ஆண்கள், பெண்கள் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இங்கே இந்த திக்ர் மஜ்லிஸிலே குழுமிருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள், பெரியோர்கள் எல்லோருடைய துஆக்களையும் நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர் பாவங்கள், எங்கள் மூதாதையர் பாவங்கள், எங்கள் குடும்பத்தினருடைய பாவங்கள், உற்றார் சுற்றார் ஊரார் உம்மத்தார் அனைவருடைய பிழைகளையும் பொறுத்து கொண்டு எங்கள் ரட்சகா எங்கள் அனைவருக்கும் நரக விடுதலை செய்து யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் உயர்ந்த சுவனபதியை தந்த புரிவாயாக. எங்கள் ரட்சகா எங்களுக்கு பெருவாரியான மழையை நீ அனுப்பி வைப்பாயாக. எங்கள் பாவங்கள் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே, நிந்தித்து விடாதே, சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களிலே நிம்மதியையும் அமைதியையும் தந்தருள்வாயாக. யாரெல்லாம் குடும்பங்களிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, துன்பப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய துன்பங்களை எல்லாம், அவருடைய சோதனைகள் எல்லாம் அகற்றி விடுவாயாக. மகிழ்ச்சிகரமான மங்களகரமான வாழ்க்கையை யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தினருக்கு அத்தனை பேருடைய குடும்பத்தினருக்கும் தந்தருள்வாயாக. யாரெல்லாம் துஆ செய்யும்படி எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. அவர்களுக்கெல்லாம் கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு துஆ செய்யும்படி வசியத்து செய்தவர்களுக்கு நல்லுதவி செய்வாயாக. ஹலாலான தேவைகளை யா அல்லாஹ் பூர்த்தி செய்வாயாக. எங்கள் ரட்சகா எங்களுடைய குடும்பங்களிலே பிள்ளை பெயர்கள் இல்லாதவர்களுக்கு ஆண் பெண் பிள்ளை பெயர்களை தந்தருள்வாயாக. நல்ல வரன்கள் தேவைப்படக்கூடிய நல்ல வரன்களை ஏற்படுத்துவாயாக. வேலை வாய்ப்புகள் தேடக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. கடன் தொல்லையிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கடன்களை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. எங்களுடைய ஹலாலான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், பல்வேறுபட்ட சோதனைகள், வேதனைகள், முசீபத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. சாலை விபத்துகளிலிருந்து காப்பாற்றுவாயாக. விஷஜந்துக்கள் தீண்டுவதிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக.
நாய் கடியிலிருந்து யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நீ காப்பாற்றுவாயாக. இடிபாடுகளில் சிக்கிக் கொள்வதிலிருந்தும் யா அல்லாஹ் சறுக்கி விழுவதிலிருந்தும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. வெள்ள சேதத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. உலகிலே எங்கெல்லாம் மக்கள் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எல்லோருடைய துன்பங்களையும் அகற்றி விடுவாயாக. அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு யா அல்லாஹ் நீ நியாயம் வழங்குவாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ நியாயம் வழங்குவாயாக. அவர்களில் இறந்து விட்டவர்களை யா அல்லாஹ் சுவனவாசிகளாக ஆக்கி அருள்புரிவாயாக. அந்த குடும்பத்தினருக்கு யா அல்லாஹ் அழகிய பொறுமையை தந்தருள் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, இனியும் பல்வேறுபட்ட சோதனைகளுக்கு அம்மக்கள் ஆளாகாமல் பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் வெற்றியையும் ஜெயத்தையும் உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் தந்தருள் புரிவாயாக. இந்த திக்ர் மஜ்லிஸுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் அளித்து அருள் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, எங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக. நல்ல ஹயாத்தையும் நல்ல மமாத்தையும் தந்தருள் புரிவாயாக. உள்ளூரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழ்கின்ற எங்களுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய அன்பு நண்பர்கள் எல்லோருக்கும் எங்களுக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தருள் புரிவாயாக. அமைதியான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக. அனைவருடைய பொருளாதாரத்திலும் நிறைந்த பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக. பல்வேறுபட்ட மன உளைச்சலிலிருந்து யா அல்லாஹ் காப்பாற்றுவாயாக. எங்களுடைய குடும்பங்களிலே உள்ளவர்களுடைய இதயங்களை யா அல்லாஹ் நீ இணைத்து வைப்பாயாக. குடும்பங்களில் எந்த மனமுறிவும் ஏற்படாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மணமக்கள் மங்களகரமான முறையில் வாழ்கின்ற பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. சூனியங்களிலிருந்தும் கண்ணேர்களிலிருந்தும் திருஷ்டிகளிலிருந்தும் யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நீ காப்பாற்றுவாயாக. தீயவர்களுடைய தீமைகளிலிருந்து, பொறாமைக்காரருடைய பொறாமையிலிருந்து, நயவஞ்சகருடைய நயவஞ்சகங்களிலிருந்தெல்லாம் யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நீ பாதுகாப்பாயாக. எங்கள் இரட்சகா, எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய மனைவி மக்கள் மூலமாக எங்களுக்கு குர்ரா ஐன் என்று சொல்லக்கூடிய கண் குளிர்ச்சியை வழங்குவாயாக. யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முழு சுகத்தை தந்தருள் புரிவாயாக. யார் யாரெல்லாம் என்ன என்ன சோதனை வேதனையில் இருக்கிறார்களோ சோதனை வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக. பிறரிடத்திலே கையேந்துவதிலிருந்து எங்களுடைய கரங்களை காப்பாற்றுவாயாக. பிறருக்கு சுஜூது செய்வதிலிருந்து எங்களுடைய நெற்றிகளை காப்பாற்றுவாயாக. உலகிலே வாழும் காலமெல்லாம் ஐவேளை தொழுகையாளிகளாக, வணக்கசாலிகளாக, இறைக்கடமை நிறைவேற்றக்கூடியவர்களாக, இறைத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தான வழிமுறைகளை பேணக்கூடியவர்களாக, உத்தம சத்திய முஸ்லிம்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினரையும் வாழச் செய்வாயாக.
ஆமீன்.
உன்னுடைய திருப்பொருத்தத்தை கொண்டு நாங்கள் கேட்கிற எங்களுடைய துஆக்களை யா அல்லாஹ் கபூல் செய்து தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய கைகளை வெறுங்கைகளாக அனுப்பிவிடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
நஷ்டவாளிகளாக எங்களை திருப்பி அனுப்பிவிடாதே யா அல்லாஹ். துஆக்கள் கபூலானவருடைய கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் நீ சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
நல்லோர்கள், நாதாக்கள், சித்திகீன்கள், சாலிகீன்கள், இறை தூதர்கள், இறைநேச செல்வர்களுடைய வரிசையிலே எங்கள் இரட்சகா எங்கள் அனைவரையும் நீ சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
உலகிலேயும் மறு உலகிலும் நன்மை தந்து நரக அதாபிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
உங்களுடைய துஆக்களை கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக.
ஆமீன்.
சொல்லி நபி சையதுனா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ்.